வணக்கம் குழந்தைகளை, மற்றொரு வீடியோ சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். இப்போ நம்ம மரக்கன்றுகளை பற்றி பார்க்கலாம். மரக்கன்று நடுதல். மெல்லிய தண்டுடன் கூடிய சிறு தாவரமே மரக்கன்று எனப்படும். மரங்கள் இல்லாமல் பூமியில் உயிர்கள் வாழ முடியாது. மரக்கன்றுகளை நடுதலும் அவற்றை பராமரித்தலுமே நல்ல சுற்றுச்சூழலை உருவாக்கும். ஓகேங்களா? அதாவது மரக்கன்றுகள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ஒரு மரம் வந்து பெருசாக பார்க்குறீங்க, பெரிய மரமாக இருக்குது. அப்போ அது என்ன இருக்கும்னா, அதுவுமே ஆரம்பத்தில் வந்து ஒரு சின்ன ஒரு கன்று, ஒரு சின்ன செடி மாதிரி தான் இருந்திருக்கும். சரிங்களா? அதை நம்ம என்ன சொல்றோம்னா மரக்கன்றுகள் அப்படின்னு சொல்றோம். சரிங்களா? அது எப்படி இருக்கும் பார்க்கறதுக்கு வந்து அதோட தண்டு வந்து ரொம்ப மெல்லிசா இருக்கும். ஓகேங்களா? சின்ன சின்ன சைஸ்ல இருக்கும். ஓகேங்களா? உதாரணத்துக்கு இப்போ நீங்கள் நர்சரியெல்லாம் போனீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மாமரம், அப்புறம் வந்து கொய்யா மரம், அப்புறம் எலுமிச்சை மரம் பார்த்தீங்கன்னா வந்து கேட்டிங்கன்னா அவங்க வந்து ஒரு சின்ன மரக்கன்று மாதிரி கொடுப்பாங்க. அதாவது பார்த்தீங்கன்னா உங்களோட உயரம் கம்மியாக சின்ன சைஸில் தான் இருக்கும். ஒரு ரெண்டு இலை மூணு இலை ஒரு சின்ன ஒரு செடி மாதிரியே இருக்கும். பட் நீங்கள் அதை வச்சு வளர்த்தீங்கன்னா அது ஒரு பெரிய மரமாக வரும். சரிங்களா? அப்போ மரங்களே வந்து சின்ன அளவில் வந்து நம்ம வச்சிருக்கும் போது ஆஹ் இருக்கக்கூடியது நம்ம வந்து மரக்கன்றுகள்னு சொல்றோம். அதோட தண்டுகள் வந்து மெல்லிசா இருக்கும், அவ்வளவுதான். ஸோ அந்த மாதிரி மரக்கன்றுகளை நம்ம நட்டு அதை பராமரித்து மரங்களா வளர்த்தாதான் ஒரு நல்ல சுற்றுச்சூழல் உருவாகும், நம்மளும் நல்லா வாழ முடியும். இப்போ மரங்களின் பயன்களை பார்த்துடலாம். அதாவது தாவரங்களின் பயன்கள். சரிங்களா? மரம்னு சொல்லாம நம்ம தாவரங்கள்னு சொல்றோம். தாவரங்கள்னாலே மரங்களும் இதெல்லாம் அடக்கம் இல்லையா? அதனால நம்ம தாவரங்களின் பயன்கள் சொன்னாலும் சரி, இல்லை மரங்களின் பயன்கள் சொன்னாலும் சரி. ஏன்னா இதில் பார்த்தீங்கன்னா மரங்களை தான் போட்டிருக்காங்க அவங்க. இது ஒரு மரம் தான். அதனால நீங்கள் மரங்களின் பயன்களோ இல்லை தாவரங்களின் பயன்கள் எப்படி கேட்டாலும் நீங்கள் வந்து இதை எழுதினாலே சரியா இருக்கும். முதல் ஒன்று, சுவாசிக்க உயிர் வழியை உயிர் வழியை தரும், அதாவது ஆக்சிஜன். ஓகேங்களா? நம்ம எதை வந்து நம்ம வந்து ஆக்சிஜனை வந்து உள்ள வந்து உறிஞ்சி, அதாவது சுவாசி உள்ள இழுத்துக்கிட்டு வெளியே கார்பன் டை ஆக்சைடு வெளியே விடுறோம். சரி, நம்ம சுவாசிக்கும் போது அப்படி மூச்சு உள்ள இழுத்தீங்கன்னா உள்ள என்ன போகும் பார்த்தீங்கன்னா வந்து எல்லா காற்றுமே போகும். ஆனால் நம்ம உடம்புக்குள்ள வந்து உள்ள அந்த நுரையீரல் என்ன நடக்கும்னு பார்த்தீங்கன்னா, அதாவது வந்து உள்ள அந்த மார்பகத்தின் ரெண்டு பகுதி இருக்கு பார்த்தீங்களா? நீங்க வந்து அப்படி மூச்சு உள்ள இழுத்தீங்கன்னா அப்படியே ரெண்டுமே பலூன் மாதிரி அப்படியே வீங்கிக்கிட்டு வரும். ஓகேங்களா? ஏன்னா உள்ள வந்து நுரையீரல்னு சொல்லக்கூடிய ரெண்டு உறுப்பு இருக்கு. ஓகேங்களா? அது வந்து என்ன, நம்ம குடி நம்ம உறிஞ்சுற காற்று வந்து எப்படி பலூன் வந்து பலூன் உரியிற மாதிரி என்ன ஆகும், இந்த காற்று வந்து அப்படியே நேரா லங்ஸுக்கு போயிட்டு அங்கிருந்து பார்த்தீங்கன்னா ரத்தத்துல வந்து இந்த ஆக்சிஜன் மட்டும்தான் வந்து கலக்கும். சரிங்களா? ஸோ நம்ம சுவாசிக்கிற காற்றுல ஆக்சிஜன் அளவு வந்து இல்லை அப்படின்னா என்ன ஆகும்னா, ஆக்சிஜன் ஆக்சிஜன் அளவு இல்லைன்னா என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா வந்து நம்மளால உயிர் வாழ முடியாது. ஸோ நம்ம சுவாசிக்கிற காற்றுல வந்து ஆக்சிஜன் இல்லைன்னா நம்மளால உயிர் வாழ முடியாது. சரிங்களா? அப்புறம் மழை பொழிவை தரும். ஓகேங்களா? அதாவது அதாவது தாவரங்கள், அதாவது மரங்கள் இருந்தாலே வந்து மழை பொழிவுன்னு சொல்றோம். அது ஏன் நம்மள உங்களுக்கு நான் சொல்லிடுறேன். நானுமே யோசிச்சு பார்த்தேன் இந்த வீடியோ பண்ணும்போது எனக்குமே ஞாபகத்துக்கு வரல. ஓகேங்களா? அப்புறம் நான் கூகுள் பண்ணி தெரிஞ்சுக்கிட்டேன். என்னன்னு பார்த்தீங்கன்னா வந்து நம்ம வந்து நம்மளுடைய முன்னாடி பாடத்தையே படிச்சிருப்போம். தாவரங்களை பற்றி படிக்கும்போது பார்த்தீங்கன்னா வந்து நீராவி போக்கு அப்படின்னு ஒன்று படிச்சிருப்போம். இங்கிலீஷில் வந்து டிரான்ஸ்பிரேஷன் அப்படின்னு சொல்லுவாங்க. என்னன்னா அதாவது வந்து வெயில் காலத்தில் வந்து என்ன ஆகும்னா பார்த்தீங்கன்னா இந்த தாவரங்கள் வந்து என்ன பண்ணும்னா இலைகளின் வழியாக வந்து அதுக்கு குடிக்கிற தண்ணியை வந்து அப்படியே நீராவியாக மாற்றி வெளியே விட்டுக்கிட்டே இருக்கும். சரிங்களா? எப்படி நம்ம உடம்புல வெயில் அதிகமாகும் போது உடம்புல வேர்வை வருதோ அதே மாதிரி தாவரங்கள் என்ன பண்ணும் பார்த்தீங்கன்னா அதோட இலை துளைகள் வழியாக அதை உறிஞ்சின நீரை வந்து நீராவி மாதிரி மாற்றி வெளியேற்றிக்கிட்டே இருக்கும். சரிங்களா? அப்போ என்ன ஆகும்னா பார்த்தீங்கன்னா நம்முடைய வளிமண்டலத்தில் வந்து நீராவியின் அளவு அதிகமாகிக்கிட்டே இருக்கும். இப்போ என்னன்னா அது மூலமாக வந்து நீராவி மேகங்கள் உருவாகி அது அடர்த்தி அதிகமாகும் போது என்ன ஆகும்னா மழையா வந்து நமக்கு பொழியுது. அப்போ நம்ம மரங்களை வெட்டிட்டோம்னா இந்த நீராவி போக்கு மரங்களின் மூலமாக நடக்கக்கூடியது குறைஞ்சிரும். அப்போ நமக்கு மழையின் அளவு குறையும். அப்போ நீங்கள் கேட்கலாம், அப்போ இந்த நீராவி போக்கு மரங்கள் மட்டும்தான் பண்ணுதான்னு கேட்டிங்கன்னா இல்லை. உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய ஏரி கடல் இருக்குன்னா என்ன ஆகும், சூரிய ஒளி படும்போது என்ன ஆகும், அந்த தண்ணி என்ன ஆகும், அப்படியே வந்து நீராவியா அதாவது அப்படியே வந்து நீராவியா மாறி அப்படியே காற்று வளிமண்டலத்தில் கலந்துக்கிட்டே இருக்கும். ஓகேங்களா? அப்போ வந்து ஒன்று மரங்கள் அதிகமாக இருந்தால் அந்த அந்த ஏரியாவில் மழை வந்து அதிகமாக இருக்கும். ஏன்னா அங்கே உள்ள வளிமண்டலத்தில் அதிகமான நீராவி வந்து சேர்ந்துக்கிட்டே இருக்கும். அப்போ மழை பெய்யும். ஓகேங்களா? மரங்கள் இல்லை, கடல் ஆறுகள் அந்த மாதிரி இருந்துச்சுன்னா ஏரி இருக்குன்னா வந்து அங்கேயும் வந்து மழை பெய்ய வாய்ப்புகள் அதிகம். ஓகேங்களா? ரெண்டாவது மழை மேகங்கள் இருந்தாலும் இந்த மரங்கள் உள்ள இடத்துல வந்து காற்றுகள் வீசும் பார்த்தீங்களா? அப்போ என்ன ஆகும், மேகங்கள் வந்து நகண்டு வரும். அப்போ வந்து என்னன்னா வந்து நமக்கு மரங்கள் இல்லைன்னா என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா வந்து அந்த காற்று அதால் இழுக்க முடியாது, நமக்கு வந்து மழைகள் பெய்யாது. அப்போ வந்து நீராவி போக்கு நடைபெறதுக்கு மரங்கள் முக்கிய காரணமாக இருக்கிறதுனால தான் என்ன சொல்கிறோம் வந்து மரங்கள் வளர்த்தாதான் மழை பொழியும் நம்ம சொல்கிறோம். சரிங்களா? அதுதான் வந்து மரங்கள் வளர்க்கறதுனால நமக்கு மழை பொழிவு தரும் போட்டிருக்கு. நம்ம யாரும் கேட்டால் நீங்கள் சொல்லலாம், மரம் வளர்க்கறதுனால எப்படி மழை வருதுன்னு கேட்டிங்கன்னா இதாங்க காரணம். அதாவது மரம் வளர்க்கறதுனால என்ன ஆகும்னா அதிகப்படியான நீரானது நீராவி போக்கு மூலமாக இலைகளின் வழியாக வளிமண்டலத்தில் வந்து சேர்ந்துக்கிட்டே வரும். அப்போ அதிகப்படியான நீராவி வந்து வளிமண்டலத்தில் சேரும்போது என்ன ஆகும், நமக்கு பழையபடியும் மழையாக வந்து பெய்யும். ஓகேங்களா? அதனால தான் வந்து மரம் வளர்ப்போம் மழை பெறுவோம் நம்ம சொல்கிறோம். அப்புறம் உயிரினங்களுக்கு நிழலையும் உணவையும் தரும். இது ரொம்ப முக்கியங்க. இப்போ நிழல்னு பார்த்தீங்கன்னா இப்போ பார்த்தீங்கன்னா வந்து மனுஷங்க வந்து நம்ம வந்து வெயில் காலத்துல வந்து மரத்துடைய நிழலில் போய் உட்காரோம் இல்லையா, கடை போட்டிருப்போம், போய் நிற்போம் வெயிலுக்கு, அதுதான் வந்து நிழல் தருது. ரெண்டாவது உணவு தருது. ஓகேங்களா? உணவுன்னு பார்த்தீங்கன்னா வந்து நமக்கு காயோ கனியோ கிடைக்குது. ரெண்டாவது சில காய்கள் நம்மளால் சாப்பிட முடியலனா கூட இந்த மரத்தில் வாழக்கூடிய பறவைகள், விலங்குகள், அனிமல்கள் வந்து சாப்பிடும். ஓகேங்களா? ஸோ விலங்கு உயிரினங்களுக்கு நிழலையும் உணவையும் தருது மரங்கள் வந்து. அப்புறம் நன்கு வாழ்வதற்குரிய சூழலை தரும். இது ரொம்ப முக்கியம். நம்ம சுற்றுச்சூழல் படித்தோம் இல்லையா, அதில் மரமும் ஒன்றும் இல்லையா. ஸோ நல்லா மரங்கள் இருந்தால் அங்கே உள்ள காற்று சுத்தமாக இருக்கும். அது என்ன ஆகும், அதிகப்படியான வந்து சுத்தமான காற்று வெளியெடுத்தாலும் நமக்கு வந்து வாழ்க்கை வந்து நல்லா இருக்கும். அப்புறம் வந்து நிறைய பழங்கள் கிடைக்கும், நிழல் கிடைக்கும், எல்லாமே கிடைக்கும். அப்போ ஒரு நல்ல வாழ்வதற்குரிய சூழலை தரும் மரங்கள் வந்து.
அப்புறம் சுற்றுப்புறத்தில் உள்ள தீமை விளைவிக்கும் வாயுக்களையும் புகையையும் உறிஞ்சி கொள்ளும். இது ரொம்ப முக்கியங்க. அதாவது மரங்கள் இருந்தால் சத்தத்தை வந்து உரியக்கூடிய தன்மை அதுக்கு இருக்கு. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா காற்றில் உள்ள கார்பன் டை ஆக்சைடு ஒரு தீமை விளைவிக்கக்கூடிய வாயு. அதை உறிஞ்சிதான் இது வந்து என்ன பண்ண அந்த ஆக்சிஜன் நமக்கு வெளியிடுறப்ப அதிகமான மரங்கள் இருக்கிற இடத்துல வந்து என்ன ஆகும், ஆக்சிஜன் அதிகமாக இருக்கும். நம்ம அந்த காற்றை சுவாசிச்சோம்னா நமக்கு வந்து நோய் நொடிகள் வராது, ரொம்ப சுறுசுறுப்பாகவும் ஆரோக்கியமாகவும் இருக்கலாம். அப்புறம் முக்கியமானது வீட்டு உபயோகப் பொருட்களை செய்ய மரக்கட்டைகளை தரும். இது ரொம்ப முக்கியம். இப்போதான் பார்த்தீங்கன்னா காங்கிரீட் வீடெல்லாம் வந்துச்சு. அந்த காலத்துல பார்த்தீங்கன்னா வந்து இந்த மரக்கட்டைகளை தான் வந்து அந்த ஓட்டுக்கு கீழே போட்டு வந்து மேலே ஓடுகள் வச்சிருப்பாங்க. ஓகேங்களா? ஸோ அதனால வந்து மரக்கட்டைகள் வந்து ரொம்ப பயனுள்ளதாக இருந்தது. அப்புறம் வந்து விறகுகள், அதாவது நம்ம சமையல் பண்ணுறதுக்கு எரிக்கிறதுக்கும் யூஸ் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. இப்போ வந்து நம்ம பார்த்தீங்கன்னா மெயினாக வந்து நம்ம செங்கலை வச்சு கட்டுறனால, செங்கல் காங்கிரீட்னு போனதுனால வந்து அதிகமாக வந்து மரங்களை வச்சு வீடுகள் கட்டுறது இல்லை. ஆனால் இன்னும் பார்த்தீங்கன்னா பழைய வீடுகள் நீங்கள் வந்து கிராமப்புறத்தில் போனீங்கன்னா மேலே பார்த்தீங்கன்னா மேலே அந்த மரக்கட்டைகளை வச்சுட்டு வந்து மேலே வந்து அந்த ரூஃபிங் பண்ணியிருப்பாங்க. ஓகேங்களா? இப்போ நம்ம எங்கே பயன்படுத்துகிறோம் பார்த்தீங்கன்னா வந்து நம்ம வந்து மெயினான கதவுகள் அப்புறம் ஜன்னல்களுக்கு பயன்படுத்துகிறோம் அந்த மரக்கட்டைகள். அது போக பார்த்தீங்கன்னா நிறையா வந்து மரத்தில் சிற்பங்கள் அந்த மாதிரி செய்துக்கு நம்ம பயன்படுத்துகிறோம். ஓகேங்களா? ஓகே, வன மகோத்சவம். ஓகேங்களா? இது வந்து தமிழ் வார்த்தையில் மகோத்சவங்கிறது சம் சான்ஸ்கிரிட் சமஸ்கிருதம்னு நினைக்கிறேன். எனக்கு சரியா தெரியல, நீங்கள் தெரிஞ்சால் சொல்லுங்க. ஆனால் கண்டிப்பாக தமிழ் கிடையாது. ஓகேங்களா? காடுகளின் விழா, மகோத்சவம்னா வந்து விழான்னு பேரு. காடுகளின் விழா என்ற வன மகோத்சவம் ஒவ்வொரு ஆண்டும் நடைபெறும். இது மரம் நடுவதன் அவசியத்தை உணர்த்தும் விழா ஆகும். அதாவது மரம் நடுறதுனால என்ன நன்மைகள் அப்படின்னு விளக்குற பொருட்டு வந்து இதை வந்து கொண்டாடுறோம். ஓகேங்களா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது முதல் ஒவ்வொரு ஆண்டும் ஜூலை முதல் வாரம் கொண்டாடப்படுகிறது. அதாவது ஒவ்வொரு வருஷமும் ஜூலையோட முதல் வாரம், அதாவது ஜூலை ஒண்ணுல இருந்து ஜூலை ஏழு வரைக்கும் இந்த விழாக்கள் கொண்டாடுறாங்க. இதுல பாத்தீங்கன்னா நிறைய வந்து மரங்களுடைய விழிப்புணர்வை மக்கள்கிட்ட பேசுற மாதிரி வந்து பண்ணுவாங்க. நிறைய விழிப்புணர்வு பேரணிகள் நடைபெறும். நிறைய வாசகங்கள் வச்சு வந்து மக்கள் வந்து கோஷம் போடுவாங்க. அப்புறம் நிறைய மரக்கன்றுகள் வந்து வந்து ஊணுவாங்க. இந்த மாதிரி விஷயங்கள் பண்ணுவாங்க. அதாவது காடுகளின் விழா. ஓகே, அதாவது காடுகள் உற்பத்தி பண்றது வந்து உருவாக்குறது எவ்வளவு முக்கியம் நமக்கு சொல்றாங்க. நமது பிறந்த நாள், வீட்டு விழாக்கள், தேசிய விழாக்கள் போன்றவற்றின் போது நாம் மரக்கன்றுகளை பரிசாக அளிப்பதன் மூலம் மற்றவர்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தலாம். நாமும் நம் பிறந்த நாளில் மரக்கன்றுகளை நட்டு பராமரிக்கலாம். ஓகேங்களா? பொதுவாக உதாரணத்துக்கு வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ சில திரு திருமண நிகழ்ச்சிக்கெல்லாம் போனீங்கன்னா சில வீடுகளில் வந்து அது இல்லை ஒரு ஒரு காது குத்துற ஃபங்க்ஷன் இல்லை வேற ஏதோ ஒரு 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 வீட்டு நிகழ்ச்சிக்கு போனீங்கன்னா இப்போ சில இடங்களில் பார்த்தீங்கன்னா வந்து மரக்கன்றுகளை வந்து கொடுப்பாங்க, ஃப்ரீயாகவே கொடுப்பாங்க. நான் பார்த்தீங்கன்னா என்னுடைய ஒரு கொலிக் மேரேஜுக்கு போயிருந்தேன். அங்கே வந்து இந்த மாதிரி சின்ன சின்ன பூஞ்செடிகள் வந்து பூச்செடி, செம்பருத்தி செடி, இந்த மாதிரி சில செடிகளை வந்து இலவசமாக கொடுத்தாங்க. அப்புறம் எங்கள் தெருவுலேயே பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன பொண்ணுக்கு ஒரு வயசு முடிஞ்சு பர்த்டே கொண்டாட ஃபங்க்ஷனுக்கு போயிருந்தோம். அங்கேயும் பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி மரக்கன்றுகள் கொடுத்தாங்க. நாங்களும் ரெண்டு மூணு மர செடிகளை வந்து எடுத்து வந்துட்டு, அது மரக்கன்றுகள் கிடையாது, சின்ன சின்ன செடிகள், பூச்செடிகள் மாதிரி இருந்தது. அதை எடுத்து வந்து நாங்கள் வந்து மொட்டை மாடியில் வச்சுருக்கோம். ஸோ நீங்கள் வந்து மரக்கன்றுகளும் கொடுக்கலாம், இல்லை இந்த மாதிரி சின்ன சின்ன தாவரங்களும் வந்து கொடுக்கலாம்.
இது மூலம் மற்றவங்களுக்கு என்னென்ன வரும்னா அவங்க யோசிப்பாங்க, ஏன் மரக்கன்றுகளை கொடு, சில பேர் தெரியாம கூட இருக்கலாம். இதை போய் பரிசா கொடுங்கன்னு கேட்டால் நம்ம சொல்லலாம், எடுத்து சொல்லலாம். இந்த பாருங்க மரக்கன்றுகள் வந்து நிறைய இருந்தால் நமக்கு நல்ல மழைகள் கிடைக்கும். எல்லாம் பொதுவாக தெரிஞ்சிருக்கும், அப்படி தெரியாதவங்களும் இருக்க வாய்ப்பு இருக்கு. அந்த மாதிரி யாருக்கிட்ட நம்ம சொல்லலாம், இல்லைங்க மரங்கள் வந்து ரொம்ப முக்கியமானது, நம்ம அதிகமாக மரங்கள் வளர்த்தாதே வந்து நம்ம சுற்றுச்சூழல் சிறப்பாக இருக்கும், நம்மளால நல்லா வாழ முடியும்னு நம்ம வந்து சொல்லலாம். மற்றவங்களுக்கு விழிப்புணர்ச்சி ஏற்படுத்தலாம். பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நமக்கு ஃப்ரீயாக கொடுக்கும்போது என்ன பண்ணுவாங்க, மக்கள் ஈஸியாக வாங்கிட்டு போய் இடம் இருக்கவங்க வந்து வீட்டில் வச்சு பராமரித்து வளர்ப்பாங்க. சரி, அவங்களா போய் நர்சரி போய் காசு கொடுத்து வாங்கி வைக்கிறத விட நமக்கு வந்து இலவசமாக கிடைக்கும் போது நம்ம அப்படியே வந்து பூனி வச்சு தண்ணி ஊற்றுறது ஒன்றும் பெரிய விஷயம் கிடையாது. ஸோ வந்து அப்படியே வளர்த்து வந்து வளர்ப்பாங்க. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா வந்து நம்மளுடைய பர்த்டே நீங்கள் கொண்டாடினாலும் சரி, நீங்களே உங்கள் வீட்டில் இடம் இருந்துச்சுன்னா நீங்கள் ஒரு சின்ன செடியோ இல்லைன்னா ஒரு மரமோ வச்சு தண்ணி ஊற்றி நீங்கள் வளர்த்துட்டு வாங்க. மேலும் அறிவோம் நமது சுற்றுச்சூழலை பாதுகாக்கும் சில முக்கிய இயக்கங்களும் சட்டங்களும். ஓகேங்களா? அப்பதான் நம்ம சுற்றுச்சூழல்னா என்ன பார்த்தோம், நம்மளும் நம்மளை சுற்றி உள்ள சுற்றி உள்ள எல்லாத்தையுமே சுற்றுச்சூழல்னு சொல்றோம். அதை பாதுகாக்கும் சில முக்கிய இயக்கங்கள் சட்டங்களை பற்றி தெரிஞ்சுப்போம். சிப்கோ இயக்கம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபது, சுற்றுச்சூழல் பாதுகாப்பு சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறு, தேசிய பசுமை தீர்ப்பாயம் ரெண்டாயிரத்தி பத்து, அப்பிகோ இயக்கம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணு. சரிங்களா? அவங்க புக்ல வந்து இது என்ன இயக்கம் என்ன வருஷம் அவ்வளவுதான் கொடுத்துருக்காங்க. ஆனா இது என்னதுன்னு வந்து சொல்லலை. ஓகேங்களா? நான் வந்து அதை வந்து அடுத்த ஸ்லைடில் பத்தி சும்மா ஒரு ஒரு ரொம்ப மேலோட்டமா, அதாவது நீங்க என்னன்னு தெரிஞ்சுக்கலாம், அது வந்து என்னது அப்படின்னு தெரிஞ்சுக்கிற அளவுக்கு நான் இன்ஃபர்மேஷன் கொடுத்துருக்கேன், அதாவது விஷயம் கொடுத்துருக்கேன், நீங்க பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் சிப்கோ இயக்கம் இந்தியாவில் வன பாதுகாப்பு இயக்கமாகும். அதாவது காடுகளை பராமரி பாதுகாப்பதற்காக உருவாக்கப்பட்ட ஒரு இயக்கம். ஓகேங்களா? வணிக ரீதியிலான மரம் வெட்டுதல் மற்றும் காட்டழிப்பு தொடர்பான அரசாங்கத்தின் கொள்கைகளை எதிர்த்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுகளில் இந்தியாவின் உத்தராகண்ட் மாநிலத்தின் சமோலி மாவட்டத்தில் அமைந்த சிற்றூர் ரேணியில் போராட்டக்காரர்கள் மரங்களை கட்டிப்பிடித்து மரங்களை வெட்ட முடியாதபடி மரங்களை சுற்றி கொண்டனர். இது ஒண்ணும் இல்லைங்க, அதாவது இது வந்து உண்மையாலே நடந்த ஒரு விஷயம். அந்த ஒரு சின்ன ஒரு சிற்றூர்னு போட்டிருக்கல, ரேணிங்கிற ஊர்ல வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா, கவர்மெண்ட் வந்து வந்து வணிக ரீதியாக, அதாவது ஏதோ கட்டடம் கட்ட போறோம்னு சொல்லி அங்குள்ள மரங்கள் காடுகளை அழிக்கிற மாதிரி ஒரு கொள்கையை ஒன்று ரெடி பண்ணியிருக்காங்க. அங்குள்ள மக்கள்லாம் சேர்ந்து என்ன பண்ணியிருக்காங்க, அதற்கு எதிர்ப்பு தெரிவிச்சு அவங்க வந்து கேட்கல. அப்ப என்ன பண்ணியிருக்காங்கன்னா, மரங்களை வெட்ட விடாம மரங்களை போய் கட்டி பிடிச்சி நின்றுக்கிட்டாங்க. இப்ப வெட்டுங்கடா பாப்போம்னு சொல்ற மாதிரி படத்துல பாக்குற மாதிரி வந்து பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் கவர்மெண்ட் பார்த்துட்டு சரி வேண்டாம்னு சொல்லி அந்த அந்த கொள்கையை வந்து விட்டுட்டாங்க. சரிங்களா? இதுதான் முதல் முதலா வந்து வனங்களை பாதுகாக்கிறதுக்கான உருவாக்கப்பட்ட ஒரு இயக்கம். இதே சிப்கோ இயக்கம். இது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுல நடந்த ஒரு சம்பவம். சரிங்களா? அப்புறம் சுற்றுச்சூழல் பாதுகாப்பு சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறு என்பது சுற்றுச்சூழலை பாதுகாப்பதற்காக இந்திய பாராளுமன்றம் இயற்றிய ஒரு சட்டம். இது வந்து நம்முடைய கவர்மெண்ட்டே வந்து அரசாங்கமே வந்து உரு உருவாக்குன ஒரு பாதுகாப்பு, அதாவது சுற்றுச்சூழல் வந்து பாதுகாப்பாக வச்சுக்கணும்னு சொல்லி உருவாக்கப்பட்ட ஒரு சட்டம். போபால் நச்சுவாயு நிகழ்விற்கு பிறகு இச்சட்டம் வரைய இயற்றப்பட்டது. ஓகேங்களா? இது உங்களுக்கு தெரியலன்னா நீங்க வந்து உங்க அப்பா அம்மாட்ட கேளுங்க, கண்டிப்பா எல்லாத்துக்கும் தெரிஞ்சிருக்கும். இது வந்து பாத்தீங்கன்னா வந்து போபாலுங்கிற ஒரு இடத்துல வந்து ஒரு வேதி தொழிற்சாலையிலேருந்து பாத்தீங்கன்னா வந்து ஒரு விஷவாயு கசிஞ்சு அங்கே வந்து நிறைய பேர் இறந்து போனாங்க, நிறைய பாதிப்புகள் ஏற்பட்டது சுற்றுச்சூழலுக்கு வந்து. சரிங்களா? அதனால வந்து கவர்மெண்ட் வந்து அதுக்கப்புறம் வந்துட்டு ஒரு சட்டம் கொண்டு வந்தாங்க. என்னன்னா வந்து இந்த மாதிரி வந்து ஃபேக்ட்ரியெல்லாம் வந்து தொழிற்சாலையெல்லாம் கட்டும் பொழுது அது வந்து சுற்றுச்சூழலுக்கு வந்து அபாயம் ஏற்படாமல் இருக்கிறதா அப்படின்னு உறுதி பண்ணி தான் வந்து அதை வந்து அவங்க வந்து என்ன பண்ணுவாங்க, அதை தொடங்குறதுக்கே வந்து வந்து இவங்க அலோவ் பண்ணுவாங்க. அதாவது வந்து அப்ரூவல் கொடுப்பாங்க, அதாவது அங்கீகாரம் கொடுப்பாங்க. சரிங்களா? அப்புறம் தேசிய பசுமை தீர்ப்பாயம் சுற்றுச்சூழல் தொடர்பான பிணக்குகளை விரைவாக தீர்க்கவும், உயர்நீதிமன்றங்களில் நடப்பில் இருக்கும் சுற்றுச்சூழல் தொடர்பான வழக்குகளை குறைக்கவும், இந்திய குடிமகளுக்கு இந்திய குடிகளுக்கு நலமிகு சுற்றுச்சூழலுக்கான உரிமையை நிலைநாட்டவும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி சாரி ரெண்டாயிரத்தி பத்தில் நிறுவப்பட்டதுங்க. இது என்னன்னு பார்த்தீங்கன்னா இது ஒன்றும் இல்லைங்க. அதாவது வந்து இப்போ ஒரு ஆள் ஒரு கட்டடம் கட்டுறாரு வச்சுக்கோங்க, உதாரணத்துக்கு சொல்கிறேன். அது மூலமா அந்த ஏரியாவில் வந்து ஏதோ பிரச்சனை ஏற்பட போகுது, அதாவது சுற்றுச்சூழல் பாதிக்கும் அப்படின்னு பொதுமக்கள் நினைச்சாங்கன்னா நீங்க நீங்க இந்த பசுமை தீர்ப்பாயத்தில் போய் நீங்க வந்து ஒரு கம்ப்ளைண்ட், ஒரு மனு கொடுக்கலாம். இந்த மாதிரி வந்து ஒரு வீடு கட்டுறாரு இந்த இடத்துல, இதனால வந்து சுற்றுச்சூழல் பாதிக்கப்படும். இல்லை ஒன்றும் இல்லைங்க, ஒரு ஒரு ஏரியா ஆக்கிரமிச்சு வீடு கட்டுறாருன்னு வச்சுக்கோங்க. அப்போ என்ன ஆகும், ஏரி இல்லாமல் போயிடுமா, அப்போ அங்கே தண்ணி இல்லாமல் போயிடும். அப்போ என்ன ஆகும் வந்து அங்கே உள்ள மக்களை பாதிக்கும். அப்போ என்ன பண்ணலாம், இவங்க போய் வந்து இங்கே ஒரு ஒரு கம்ப்ளைண்ட், ஒரு மனு கொடுக்கலாம். சுற்றுச்சூழல் இந்த தேசிய பசுமை தீர்ப்பாயத்தில் போயிட்டு இந்த மாதிரி பண்ணுறாங்க சொல்லி நம்ம சொல்லலாம். அதே மாதிரி மரங்களை நிறைய வெட்டுறாங்கன்னா நீங்கள் அதுக்கு வந்து ஒரு மனு கொடுக்கலாம். அந்த மாதிரி சுற்றுச்சூழலை வந்து சுற்றுச்சூழல் சம்பந்தமா அதுக்கு பிரச்சனை பண்ணக்கூடிய எந்த ஒரு வழக்கு பிரச்சனையுமே வந்து இவங்களுடைய கவனத்துக்கு கொண்டு போனோம்னா நமக்கு வந்து அதுக்கு ஒரு நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். சரிங்களா? இது எப்போ உருவாச்சுன்னா ரெண்டாயிரத்தி பத்துல இது உருவாக்கியிருக்காங்க. அப்புறம் அப்பிகோ இயக்கம். ஓகேங்களா? இது ஒன்றும் இல்லைங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா அந்த மேலே பார்த்தோம்ல சிப்கோ இயக்கம், இது வந்து வட மாநிலத்தில் நடந்த ஒரு நிகழ்ச்சி. இதே மாதிரி நம்ம வந்து இங்கே தென் மாவட்டத்தில் இது மாதிரி நடந்திருக்குங்க. அதுதான் வந்து இது வந்து அப்பிகோ இயக்கம் என்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணாம் ஆண்டு மேற்கு தொடர்ச்சி மலையில் கர்நாடகாவின் உத்தர கன்னடா மாவட்டத்தில் தொடங்கிய இந்திய சுற்றுச்சூழல் இயக்கமாகுங்க. இது எப்படிங்க மரங்களை வந்து மக்கள் பாதுகாத்த மாதிரி இங்கேயும் வந்து ஒரு ஒரு இயக்கம் ஃபார்ம் பண்ணி இந்த மாதிரி மரங்களை வெட்டக்கூடாது வந்து எதிர்த்தாங்க. அதை வந்து அப்பிகோ இயக்கம் நம்ம சொல்றோம். ஓகே, முயல்வோம். தாவரங்களின் பயன்கள் எவையேனும் இரண்டினை எழுதுக. ஆக்சிஜன் அந்த அந்த மரங்களின் தாவரங்களின் பயன்கள் பார்த்தோம் பார்த்தீங்கன்னா அது நிறைய பயன் இருந்துச்சு. நமக்கு ரெண்டு தான் கேட்டிருக்காங்க. ஸோ ஒன்று ஆக்சிஜனை வழங்குகிறது, இல்லைன்னா உயிர்வளி வாயுவை தருகிறது, இன்னொன்று மழை தரும், இல்லைன்னா மழைப்பொழிவை தரும் எழுதிக்கலாம். இது இல்லாமல் உங்களுக்கு வேற மற்ற பாயிண்ட் எழுதுனாலும் எழுதிக்கலாம். மரக்கட்டைகள் தரும், அப்புறம் வாழ்வதற்கேற்ற நல்ல சூழ்நிலையை தரும், அப்புறம் காற்றில் உள்ள விஷவாயுக்களை உறிஞ்சும், அந்த மாதிரி நீங்கள் எழுதலாம். நமது சுற்றுச்சூழலை பாதுகாப்போம் என்ற தலைப்பில் விழிப்புணர்வு பேரணி நடத்துங்க அப்படின்னு போட்டிருக்காங்க. இது நான் நடத்த முடியாது, உங்கள் ஸ்கூலில் நீங்கள் பண்ணீங்கன்னா இந்த மாதிரி சில வாசகங்களை நீங்கள் எழுதிக்கலாம். சுவாசிக்க மரங்களை காப்பாற்றுங்கள், அதாவது நம்ம சுவாசிக்கணும்னா நல்ல காற்று வேணும்ப்ப மரங்களை காப்பாற்றுங்கள் அப்படின்னு சொல்லலாம். பூமியை காப்பாற்றுங்கள், பூமி உங்களை காப்பாற்றும். ஓகேங்களா? அதாவது பூமியை காப்பாற்றுங்கள்னா நம்ம நேரடியாக பூமியை காப்பாற்ற முடியாது, ஏன்னா பூமி வந்து ரொம்ப பெருசு. நம்ம பூமியில் உள்ள மரங்களை காப்பாற்றணும்னா வந்து பூமிக்கு பாதுகாக்கப்படும். நல்ல பூமி இருந்துச்சுன்னா நம்மளும் அங்கே பாதுகாப்பாக இருப்போம். அதாங்க, அதை பூமியை காப்பாற்றுங்கள், பூமி உங்களை காப்பாற்றும் அப்படின்னு அர்த்தம்.
நம் குழந்தைகளுக்காக பூமியை காப்பாற்றுங்கள். இதுக்கு என்ன அர்த்தம்னா, இப்போ நம்ம வாழ்கிறோம், நம்ம காலம் முடிஞ்சிடும், ஒரு இருபது வருஷமோ முப்பது வருஷமோ ஐம்பது வருஷமோ வாழ்ந்து முடிச்சிருவோம். அதுக்கப்புறம் ஐம்பது வருஷம் கழிச்சு நம்ம பிள்ளைங்க பெரியவங்களாகி அவங்க குழந்தைங்க அவங்க குழந்தைங்க இந்த மாதிரி வந்து குழந்தைங்க அந்த அடுத்து வரக்கூடிய சந்தைகள் வந்துக்கிட்டே இருப்பாங்க இல்லையா? அவங்களுக்கு என்ன ஆகும் வந்து பூமியை வந்து ஒண்ணுமே இல்லாமல் நம்ம பண்ணிட்டோம்னா அவங்களால வாழ முடியாது. அப்ப நம்ம குழந்தைகளுக்காக நம்ம பூமியை காப்பாற்ற வேண்டும். அப்புறம் பச்சையாக சிந்தியுங்கள். ஓகேங்களா? அதாவது பசுமையாக சிந்தியுங்கள் நம்ம வந்து எழுதிருக்கணும். நான் பச்சையாகன்னு போட்டேன், நீங்க பசுமையாக சிந்தியுங்கள் போட்டுக்கோங்க. அதாவது கோ கிரீன் அப்படின்னு இங்கிலீஷ்ல சொல்லுவாங்க. நான் அப்படியே கூகுளில் போட்டேன் பாருங்க, அது வந்து இந்த மாதிரி மொழிபெயர்ப்பு பண்ணிருச்சு. அதுக்கு என்ன அர்த்தம் பார்த்தீங்கன்னா வந்து நம்ம பயன்படுத்தக்கூடிய பொருட்கள் எல்லாமே வந்து நம்முடைய சூழ்நிலையை வந்து பாதிக்காத மாதிரி பொருட்களை பயன்படுத்தணும். குறிப்பிட்டு சொல்லணும் பார்த்தீங்கன்னா, இப்போ நீங்கள் கடைகளில் போனீங்கன்னா ஹேரி பேக்ல எல்லாமே வாங்கிட்டு வந்துடுறோம். நம்ம எது வாங்கினாலும் சரி, முட்டை, வாழைப்பழம், கடைகளில் எந்த பொருள் வாங்கினாலும் என்ன பண்ணுறாங்க, இல்லைன்னா ஒரு சாப்பாடு கடையில் போய் நீங்கள் வந்து இட்லி தோசை இது வாங்கினா என்ன பண்ணுறாங்க, அந்த கேரி பேக் எடுக்கிறாங்க, அது அந்த பிளாஸ்டிக் கவர் எடுக்கிறாங்க, அதில் போட்டு கொடுத்துட்றாங்க, நம்மளும் வாங்கிட்டு வந்துடுறோம். சில கடையில் பார்த்தீங்கன்னா டீ கூட பார்சல் வந்து அதில் ஊற்றி கொடுக்குறாங்க, அதே மக்கள் குடிச்சிட்டு என்ன பண்ணிட்டாங்க, நம்ம அதை கீழே போட்டுருக்கோம். ஓகேங்களா? இந்த பிளாஸ்டிக் பார்த்தீங்கன்னா வந்து அது வந்து சிதைவதற்கு பல வருடங்கள் ஆகும், இருநூறு வருஷமோ முந்நூறு வருஷமோ ஆகும்னு சொல்கிறாங்க. அப்போ என்ன ஆகும், நம்ம அந்த மாதிரி பிளாஸ்டிக் நிறைய குப்பைகளை வந்து இங்கே போட்டோம்னா அது மண்ணுக்குள்ளே போய் மக்காம, அதனால என்ன ஆகும்னா தாவரங்களுக்கு சரியான ஊட்டச்சத்துக்கள் வந்து போய் சேராம மண்ணோட வளம் குறைஞ்சு தாவரங்கள் வந்து என்ன ஆகும், சரியா வளர முடியாம அது நமக்கு பெரிய பாதிப்பை ஏற்படுத்தும். அதனால நம்ம யூஸ் பண்ணக்கூடிய பொருட்கள் எல்லாமே, பயன்படுத்தக்கூடிய பொருட்கள் எப்படி இருக்கணும் வந்து, அதாவது வந்து சுற்றுச்சூழலுக்கு உகந்ததாக இருக்க வேண்டும். அதாவது வந்து இயற்கையில செஞ்ச பொருட்களாக இருக்கட்டும். அதாவது பார்த்தீங்கன்னா வந்து இந்த பாக்கு மட்டையை பயன்படுத்தி கொடுக்கக்கூடிய தட்டுகள் இருக்கு, நம்ம அதை யூஸ் பண்ணலாம். இல்லை வீட்டிலேருந்து நம்ம வந்து எவர் சில்வர் பாத்திரத்தை கொண்டு போய் நம்ம வந்து கடைகளில் வாங்கலாம். முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னா நான் உங்களை மாதிரி நான் வந்து சின்ன பசங்களா இருக்கும்போது பார்த்தீங்கன்னா வந்து கடைகளில் இட்லி வாங்கினா பார்த்தீங்கன்னா இட்லி சாம்பாருக்கு வந்து நாங்கள் வந்து தூக்காளியை கொண்டு போவோம். ஓகேங்களா? இப்போ மாதிரிலாம் வந்து அப்போ வந்து கவர் எல்லாம் வச்சு கட்டி கொட்ட மாட்டோம் கட்ட மாட்டாங்க. இட்லி தோசை மட்டும் என்ன பண்ணுவாங்கன்னா வந்து ஒரு பேப்பரில் இலையை வச்சு கட்டி கொடுப்பாங்க. ஓகேங்களா? அப்போ வந்து இந்த பிளாஸ்டிக் பையே கிடையாது. ஓகேங்களா? அப்புறம் வந்து சட்னி சாம்பாருக்கு வந்து நம்ம வந்து பாத்திரம் கொண்டு போகணும். ஒரு தூக்காளியில் சட்னி, ஒரு தூக்காளியில் சாம்பார், இல்லைன்னா வந்து அதில் ரெண்டுமே ஊற்றி கொடுப்பாங்க. அதை வாங்கி தான் நம்ம யூஸ் பண்ணிக்கிட்டு இருந்தோம். அப்புறம் கண்ணாச்சு காலப்போக்கில் பார்த்தீங்கன்னா எல்லாம் மாறி இப்போ எது எடுத்தாலும் என்ன பண்ணுறோம், நம்ம வந்து பிளாஸ்டிக் பேப்பரு, அப்புறம் சில்வர் போயில் காயில் பாயில்னு சொல்லிட்டு நம்ம அந்த அந்த அப்படியே வெள்ளை கலர் இருக்கும் பார்த்தீங்களா பேப்பர், அதை யூஸ் பண்ணுறோம். இந்த மாதிரி எல்லாம் பார்த்தீங்கன்னா யூஸ் பண்ணுறோம். அது வந்து நமக்கு சுற்றுச்சூழலுக்கு உகந்தது கிடையாது. ஏன்னா அதெல்லாம் என்ன ஆகும், மக்களுக்கு ரொம்ப நாளாகும், நம்ம பூமியை பாதிக்கும். அதே வந்து பசுமையாக சிந்தியுங்க அப்படிங்க. நீங்கள் எந்த ஒரு விஷயம் பண்ணாலும் அது வந்து நம்ம பூமியை பாதிக்குமா அப்படின்னு யோசிச்சு நீங்கள் வந்து பண்ணணும். சரிங்களா? அப்புறம் மாசுபாட்டை ஒழிப்போம். மாசு வந்து நம்ம வந்து ஒழிக்கணும், சுற்றுச்சூழலை பாதுகாப்போம் அப்படின்னு சொல்றோம். அப்புறம் மாசுபாட்டை தடுக்கவும் இயற்கையை பாதுகாக்கவும் அப்படி இது ரெண்டும் ஒண்ணுதாங்க. தடுக்கிறது ஒழிக்கிறது ஒண்ணுதான், பாதுகாக்கிறது ஒண்ணுதான். இயற்கையை பா பாதுகாக்கிறது ஒண்ணுதான், சுற்றுச்சூழலை காப்போங்கிறது ஒண்ணுதான். நமது சுற்றுச்சூழலை மாசு இல்லாததாக மாற்ற மரங்களை நடவும். நம்ம சொன்ன மாதிரி அதிகமாக மரங்கள் நட்டோம்னா காற்றில் உள்ள கெட்ட வாயுக்கள் எல்லாம் உறிஞ்சிரும். சரிங்களா? மாசு உங்களை அழிக்கும் முன் அதை அழியுங்கள், ரொம்ப முக்கியம். அது நல்ல ஒரு வேடிக்கையா இருந்துச்சு, நல்ல ஒரு எதுகை மொழினால நான் வந்து இதை எழுதி போட்டிருக்கேன். அதாவது மாசு வந்து அதிகமாகி உங்களை அழிக்க முன்னாடி நீங்க அதை அழிச்சிருங்கன்னு சொல்றாங்க. சரிங்களா?
தூய்மையான மற்றும் மாசு இல்லாத காற்றின் திறவுகோல் நீங்கள் தான் அப்படின்றாங்க. என்னன்னா, அது மரங்கள் என்னமோ வந்து காற்றில் உள்ள வந்து ஆஹ் நச்சு புகையை வந்து உறிஞ்சினா கூட அதை யாரு மெயினாக உருவாக்குறா? மனுஷன் தான் உருவாக்குறான். சரிங்களா? அதிகமான தொழிற்சாலைகள் வந்துருச்சு, நிறையா நச்சு புகைகள் வெளியே வருது. தேவையில்லாத போட்டு என்ன பண்றோம், நம்ம தீயை பற்றி கொளுத்தி வச்சிருந்தோம், எல்லாம் எரிச்சு என்ன பண்ண புகையாகி வளிமண்டலத்தில் பாழாக்கியிருந்தோம் நம்ம. ஸோ வந்து சுத்தம் மாசு இல்லாத காற்றுக்கு திறவுகோல் யாரு? நம்ம தான். சரிங்களா? நம்ம தான் நல்லா மரங்களை வளர்க்கணும். இந்த மாதிரி வந்து தேவையில்லாத விஷயங்கள் இருக்கிறது வந்து நிப்பாட்டணும். அப்போத்தான் என்னாகும், காற்று வந்து சுத்தமாக இருக்கும். உனது பள்ளி வளாகத்தில் மரக்கன்றுகளை நட்டு பராமரித்தல். உங்கள் ஸ்கூலில் இடம் இருந்துச்சுன்னா உங்கள் வாத்தியாரோட உதவிகளோடு நீங்கள் என்ன பண்ணலாம், ஒரு சின்ன மரக்கன்றுகளை வந்து வச்சு நீங்கள் வந்து எப்படியும் வந்து ஸ்கூலுக்கு வந்து வாட்டர் can தண்ணி கொண்டு போவீங்க. சரிங்களா? எனக்கு தெரிஞ்சு எல்லாருமே வந்து ஃபுல்லாம குடிக்க மாட்டோம் சின்ன வயசுல வந்து எப்படியும் கொஞ்சம் மிச்சம் இருக்கும். இல்லைன்னா என்ன கூட இருப்பீங்க, பரவாயில்ல, கொஞ்சமாக நீங்கள் மிச்சம் வச்சுக்கிட்டு போகும்போது அந்த செடிக்கு ஊற்றிட்டு போயிட்டீங்கன்னா கொஞ்ச நாள் பெரிய மரமாயிடும். அதுக்கப்புறம் நீங்கள் தண்ணி ஊற்றணும் அவசியம் இல்லை. சரிங்களா? அந்த மரமே தன்னை பார்த்துக்கிடுவோம். நீங்கள் போய் வீட்டில் போய் தண்ணி குடிச்சிக்கலாம். ஓகே, விதைப்பந்து தயாரித்து பகிர்தல். ஓகேங்களா? இந்த விதைப்பந்து வந்து எப்படி பண்ணணுங்கிறது ஒரு வீடியோ வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்காங்க. ஒரு ஒரு அக்கா வந்து அருமையாக வந்து எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்காங்க. நீங்கள் அதை பார்த்து இன்னும் நல்லா தெரிஞ்சுக்கோங்க. இதில் புக்கில் என்ன போட்டு பார்த்தீங்கன்னா, சிறு சிறிது களிமண், இலை மக்கு, நீர் ஆகியவற்றை எடுத்துக்கொள்ளவும். மூன்றையும் கலந்து சிறிய பந்து போல செய்து அதனுள் கிடைத்த விதைகளை வைக்கவும். பின் அவற்றை காய வைத்து பத்திரப்படுத்தி பள்ளியின் முக்கிய விழாக்களில் இவ்விதைப்பந்துகளை அனைவருக்கும் வழங்கலாம். ஓகேங்களா? உங்களுக்கு ஒரு கேள்வி வரலாம், என்னங்க இது இது மாதிரி வந்து ஒரு மண் உருண்டை மாதிரி பிடிக்க சொல்றீங்க, உள்ளே விதை வைக்கிறீங்க, இதை வச்சு என்ன பண்றது, இதனால என்ன பயன் அப்படின்னு நீங்க கேட்கலாம். ஓகே, நான் என்னன்னு சொல்லிடுறேன். ஓகே, பொதுவாக வந்து இப்போ நீங்க ஒரு மாம்பழம் சாப்பிட்றீங்க, ஓகேங்களா, தெருவில் நடந்து போயிட்டே இருக்கிறீங்க, தின்னு முடிச்சு கொட்டை வந்துருச்சு, என்ன பண்ணுவீங்க, கொட்டையை கீழே போட்டுட்டு நீங்க என்ன பண்ணுவீங்க, நீங்க கையை கழுவிட்டு வீட்டுக்கு போயிடுவீங்க. சரிங்களா? இப்போ என்ன ஆகும் பார்த்தீங்கன்னா, அந்த கொட்டை விழுந்த இடம் வந்து ஒரு மண் தரையா இருந்துச்சுன்னா அந்த கொட்டை என்ன ஆகும் பார்த்தீங்கன்னா அப்படியே அங்கேயே கிடக்கும். ஓகேங்களா? அப்போ என்ன ஆகும், அங்கே அப்படியே கிடக்கும்போது கொஞ்சம் கொஞ்சமாக மண் மூடிடுச்சு, இல்லை மூடலைனா கூட பரவாயில்ல, அப்படியே கிடந்துச்சுன்னா மழை பெய்யும் போது என்ன ஆகும், மண்ணை அடிச்சுட்டு வருமா, அந்த மண்ணை அடிச்சுட்டு வந்து அந்த அந்த கொட்டையை மூடி அந்த கொட்டையிலேருந்து இன்னொரு தாவரம் வந்து ஒரு வள வந்து வாய்ப்புகள் அதிகம். ஓகேங்களா? ஆனால் சில நேரங்களில் என்ன ஆகும் பார்த்தீங்கன்னா, ஒரு வண்டியோ காரோ போகும்போது அந்த கொட்டை மலை ஏறி இறங்குச்சுன்னா கொட்டை வந்து உடஞ்சி போயிடும். இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு கரையான் வந்து அதை அரைச்சிருச்சு, இல்லைன்னா ஒரு எறும்புகள் சாப்பிட்டுருச்சு அப்படின்னா வந்து அந்த விதைகள் வந்து பா பாதிக்கப்பட்டு முளைக்க முடியாமல் போயிடும். ஓகேங்களா? அதனால வந்து நம்ம போடுற விதைகள் பார்த்தீங்கன்னா வந்து பல காரணங்களால், அதே மாதிரி வெயில் அதிகமாக அடித்தாலும் வந்து அந்த கொட்டைகள் என்ன ஆகும், அதே வந்து செத்து போக வாய்ப்புகள் அதிகம். அதனால் அந்த கொட்டைகளை வந்து இந்த மாதிரி மற்ற மற்ற ஆபத்துகளிலிருந்து பாதுகாப்பதற்காக இந்த மாதிரி ஒரு மண் உருண்டையை பண்ணி அதுக்குள்ள கொட்டையை போட்டு வச்சிட்டோம்னா என்ன ஆகும்னா, அந்த கொட்டைகள் வந்து ரெண்டு வருஷம் வரைக்கும், அந்த வீடியோவில் சொல்லுவாங்க, நான் அதை உங்களுக்கு நான் ரிப்பீட் பண்ணுறேன், ரெண்டு வருஷம் வரைக்கும் பார்த்தீங்கன்னா வந்து அது வந்து உயிரோடு இருக்கும் அந்த கொட்டை வந்து. சரிங்களா? ஸோ முதல்ல விதைப்பந்து எடுத்து நம்ம ஊரில் வந்து ரயில்லையோ பஸ்லேயோ போகும்போது எங்கெல்லாம் நீங்கள் பார்க்குற இங்கெல்லாம் மண் தரையாக இருக்கோ, எங்கெல்லாம் வந்து ஒரு தாவரம் வளர்றதுக்கு ஏற்ற மாதிரி சூழ்நிலை தெரியுதோ அங்கெல்லாம் நீங்கள் என்ன பண்ணலாம், அந்த விதைப்பந்துகளை வந்து போகும்போது அப்படியே எரிஞ்சிடலாம். பார்த்து எரிங்க, வேற யாரும் மேலே எரிஞ்சிடாதீங்க. அப்போ என்ன ஆகும்னா, இது வந்து உருண்டை போய் மண்ணில் போய் விழும்போது என்ன ஆகும் பார்த்தீங்கன்னா அப்படியே இருக்கும். ஸோ எப்போ வந்து வெயில் காலம் முடிஞ்சு உங்களுக்கு மழைக்காலம் ஆரம்பிக்கும் போது என்ன ஆகும், மழை பெய்யும் போது அந்த மண் உருண்டை கொஞ்சம் கொஞ்சமாக கரைஞ்சு ஃபுல்லாக கரையெல்லாம் கூட பரவாயில்லைங்க, அது வந்து ஓரளவுக்கு தண்ணி இறங்க இறங்க என்ன பார்த்தீங்கன்னா உள்ள உள்ள விதைக்கு வந்து என்ன தேவைன்னா மண், அப்புறம் வந்து காற்று, ஓகேங்களா, அப்புறம் நீர், இந்த மூணு கிடச்சுன்னா என்ன ஆகும், அது வந்து முளைக்க ஆரம்பிச்சிடும். ஸோ இந்த விதைகள் என்ன ஆகும், அழகாக முளைச்சி அந்த மண்ணை பிச்சுக்கிட்டு என்ன ஆகும், அந்த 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 மண்ணை வச்சு வேற ஊன்றி அப்படியே முளைக்க ஆரம்பிச்சிருங்க. இதுதாங்க விதைப்பந்துடைய மகத்துவம். சரிங்களா? அதனால வந்து நீங்கள் விதைப்பந்துகள் நீங்களும் செய்யுங்க, மற்றவங்களுக்கு வந்து விழிப்புணர்வை ஏற்படுத்துங்க. மரங்களின் பாதுகாப்பு பற்றி சில வாசகங்களை எழுதி உங்கள் பள்ளி வளாகம் மற்றும் ஊரில் உள்ள மரங்களை ஒட்டி வைத்து விழிப்புணர்வை ஏற்படுத்துங்க. ஓகேங்களா? பூமியை நாம் பாதுகாத்தால் அது நம்மை காக்கும். புவி எனதோ புவி எனதோ உனதோ அன்று அது நமது. ஓகேங்களா? அதாவது பூமி வந்து எனக்கும் சொந்தம் இல்லை, உனக்கும் சொந்தம் இல்லை, நம்ம எல்லாத்துக்கும் சொந்தம். ஓகேங்களா? அதை சொல்லுது. ஆனால் எனக்கு தெரிஞ்ச வந்து ரெண்டு வாசகம் எழுதியிருக்கேங்க. மரம் வளர்ப்போம் மழை பெறுவோம். அப்புறம் மரங்களை காப்பாற்றுங்கள் பூமியை காப்பாற்றுங்கள். ஓகேங்களா? அதாவது பூமியை காப்பாற்ற நம்ம வந்து மரங்களை முதல்ல காப்பாற்றி ஆகணும். இந்த கீழே கொடுத்துருக்க வாக்கியம் வந்து உண்மைக்கே ஒரு அருமையான வாக்கியங்க. நம்ம எதிர்காலத்தின் தன்மை இயற்கையின் எதிர்காலத்தை சார்ந்ததுங்க. அதாவது நம்ம இயற்கையை எப்படி வந்து பார்த்துக்கிறோமோ அதை பொறுத்து நம்மளுடைய எதிர்காலமும் இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. அவ்வளவுதான். மதிப்பீடு. நமது சுற்றுச்சூழல் டேஸால் சூழப்பட்டது. உயிர் மற்றும் உயிரற்ற காரணியால் சூழப்பட்டது. பின்வருவற்றுள் உயிர் காரணி எது? இது ஆடு. மனிதர்கள் தங்கள் உணவிற்காக டேஸை சார்ந்துள்ளனர். எதை சார்ந்திருக்கணுமா? தாவரங்களை தான் சார்ந்திருக்கும். முதன்மை உற்பத்தியாளர்கள் எவை? பசுந்தாவரங்கள். சிதைப்பவைக்கு எடுத்துக்காட்டு எது? பாக்டீரியா. பூமியில் பசுந்தாவரங்கள் இல்லையெனில் பின்வரும் எந்தெந்த உயிர்காரணிகள் அழிந்துவிடும்? எல்லாமே அழிஞ்சிருங்க. ஆ, இ, இ, ஈ மற்றும் இ. ஓகேங்களா? கோடிட்ட இடங்களை நிரப்புக. டேஸ் ஒரு நுகர்வோர். எது? பசு. இளந்தாவரங்கள் டேஸ் எனப்படும். மரக்கன்று எனப்படும். மரம் நடுதலால் நமக்கு ஆக்சிஜன் கிடைக்கும். எல்லாம் கிடைக்காதுங்க, நமக்கு நிலத்துல தான் மரத்தை நடுறோம், நமக்கு ஆக்சிஜன் தான் கிடைக்கும். உலக சுற்றுச்சூழல் தினம் ஜூன் அஞ்சு அன்று கொண்டாடப்படுகிறது. டேஸ் என்பது இறந்த தாவரங்கள் மற்றும் விலங்குகளிலிருந்து உணவை பெறுகின்றன. எதுங்க? சிதைப்பவை. பொருத்துக. கல் என்னதுங்க? உயிரற்ற காரணி. பாக்டீரியா வந்து சிதைப்பவை. தாவரம் வந்து உற்பத்தியாளர். எருமை வந்து நுகர்வோர். சரியா தவறா என கூறுக. உயிர்காரணிகளுக்கு உயிரற்ற காரணிகள் அவசியமாகிறது. ஆமாங்க, கரெக்டுங்க. ஏன்னா வந்து உயிர்காரணிகள் தான் வந்து உயிரற்ற காரணிகளை சார்ந்து இருக்கு. நதி உயிர்காரணிக்கு எடுத்துக்காட்டாகும். இது தவறு. நதி வந்து உயிரற்ற காரணி. ஒவ்வொரு ஆண்டும் ஜூலை முதல் வாரம் வன மகோத்சவம் கொண்டாடப்படுகிறது. இது சரி. தாவரங்கள் என்பவை நுகர்வோர்கள். தவறு. இது வந்து உற்பத்தியாளர்கள். தாவரங்கள் மற்ற உயிரினங்களுக்கு உணவும் இருப்பிடமும் தருகின்றன. இது சரிங்க. விடையளி. விஜய் பி மற்றும் ஆர் என்ற இரண்டு காரணிகளை ஒன்று உயிருள்ளது மற்றொன்று உயிரற்றது தனித்தனி கூண்டுகளில் வைத்து உணவும் நீரும் கொடுத்து அவற்றின் மாற்றத்தை கவனித்து வருகிறாங்க. இது வாரங்க, இது பியின் எடை, இது வந்து ஆரின் எடைங்க. சரிங்களா? இல்லை பார்த்தீங்கன்னா வந்து வாரம் கூட கூட என்ன பார்த்தீங்கன்னா இந்த ஆரின் எடை வந்து அப்படியே தான் இருக்கு. பியின் எடை மட்டும் கூடிக்கிட்டே இருக்கு. ரெண்டு நாலு ஆறு எட்டு கூடிக்கிட்டே போகுது. இரண்டில் உயிருள்ள பொருள் எது? உனது விடைக்கான காரணத்தை எழுதுக. உயிருள்ள பொருள் வந்து பி தான்.
ஏன்னா பியின் எடை அதிகரித்து வருகிறது. ஓகேங்களா? உயிருள்ள பொருள் தான் வளரும், அதோட எடை வந்து கூடும். சரிங்களா? ஆறாம் வாரத்தில் உயிருள்ள பொருளின் எடை என்னவாக இருக்கும்னு கேட்டிருக்காங்க. நீங்கள் இந்த அட்டவணையை பார்த்தீங்கன்னா வந்து பார்த்தீங்கன்னா அது வந்து ரெண்டு ரெண்டு கிலோவாக ஏறிக்கிட்டு போகுது. நமக்கு ஆறாவது வாரம் கேட்டிருக்காங்க. ஸோ நாலுல எட்டுன்னு இருக்கு. அப்போ அஞ்சாவது வாரம் வந்து பத்து, ஆறாவது வாரம் வந்து பன்னெண்டுங்க, பன்னெண்டு கிலோகிராம். உயிர்காரணி உயிரற்ற காரணிக்கு இரு எடுத்துக்காட்டுகள் தருக. நம்ம நிறையா பார்த்தோம். நம்ம வந்து ஏதாச்சும் ரெண்டு சொல்லிக்கலாம். உயிர்காரணிக்கு மரம், மனிதன் நான் போட்டிருக்கேன். உயிரற்ற காரணிக்கு நீர், நிலம் போட்டிருக்கேன். ஓகேங்களா? நீங்கள் எதுனாலும் போட்டுக்கலாம். உயிரிழவு மற்றும் உயிரற்றவைக்கு இடையான ஏதேனும் மூன்று வேறுபாடுகளை எழுதுக. நம்ம புக்கில் பார்த்து அட்டவணை அப்படியே போட்டிருக்கேங்க. நீங்கள் இந்த மூணுல எதுனாலும் நீங்கள் எழுதிக்கலாங்க. அதாவது சுவாசிக்கவும் வளரவும் செய்யும், இங்கே வந்து சுவாசிக்கவும் வளரவும் செய்யாது, செய்யா. உயிர் வாழ உணவு தேவை, இங்கே உணவு தேவைப்படாது. உணர்ச்சி உண்டு, உணர்ச்சி இல்லை. இளம் உயிரினங்களை உருவாக்கும், இளம் உயிரினங்களை உருவாக்காது. அவ்வளோதாங்க. பூச்சிகளுக்கு தேவையான உயிரற்ற காரணிகளை பட்டியலிடுக. நம்ம ஏற்கனவே பார்த்தோம், காற்று மற்றும் மண். சுற்றுச்சூழல் சமநிலைக்கு தேவையான உயிர்காரணிகள் யாவை? நம்ம ஏற்கனவே இது பார்த்ததுங்க. சுற்றுச்சூழல் சமநிலைக்கு என்னென்ன தேவை பார்த்தோம் நம்ம? நுண்ணுயிர்கள், அதாவது சிதைப்பவை தேவை, தாவரங்கள் தேவை மற்றும் விலங்குகள் தேவை. அவ்வளோதான். தாவரங்களை முதன்மை உற்பத்தியாளர்கள் என கூறுகிறோம் ஏன்னு கேட்டிருக்காங்க. தாவரங்கள் தமக்கு தேவையான உணவை ஒளிச்சேர்க்கை மூலம் தாமே உற்பத்தி செய்கின்றன. எனவே தாவரங்களின் தாவரங்களை முதன்மை உற்பத்தியாளர்கள் என கூறுகிறோம். அவ்வளவுதாங்க. இதுல இன்னொன்னு பார்த்தீங்கன்னா வந்து இப்படியும் சொல்லலாம், இல்லைன்னா வந்து தாவரங்கள் தான் வந்து உயிரற்ற பொருள்ல இருந்து தனக்கு தேவையான உணவை ஆஹ் ஒளிச்சேர்க்கை மூலம் தயாரிக்கின்றன. எனவே நம்ம தாவரங்களை முதன்மை உற்பத்தியாளர்கள் சொல்றோம் அப்படின்னு சொன்னாலும் கரெக்டு தான். ஓகேங்களா? நான் உங்களுக்கு எளிமையா இருக்கிறதுக்காக நான் வந்து இப்படி சொல்லியிருக்கிறேன். நீங்க அப்படியும் சொல்லலாம். அதாவது உயிரற்ற காரணிகளை வைத்து உணவு உற்பத்தி பண்ணக்கூடிய வந்து தாவரங்கள் தான். அதனால நம்ம தாவரங்களை வந்து முதன்மை உற்பத்தியாளர்கள் நம்ம சொல்றோம். ஓகேங்களா? இந்த வேலையை வேற யாரும் நம்ம செய்ய முடியாது. தாவரத்தின் ஏவையனும் நான்கு பயன்கள் எழுதுக. அந்த மரம் பார்த்தீங்களா, மரம் தாவரங்களின் பயன்கள் ஒரு மரம் போட்டு நிறைய பயன்கள் போட்டுன்னு சொல்லி நீங்க அதில் வந்து இப்போ நான்கு கேட்டிருக்காங்க. நான் இதை எழுதியிருக்கேங்க. ஆக்சிஜனை வழங்குகிறது, மழைப்பொழிவை தரும், நிழல் தரும், நன்கு வாழ்வதற்குரிய சூழலை தரும். நீங்க மற்ற பயன்களோடு எழுதிக்கலாம். செயல்திட்டம். ஆஹ் செயல்திட்டம் பார்த்தீங்கன்னா வந்து உயிர்காரணிகள் மற்றும் உயிரற்ற காரணிகளை படங்களின் படங்களை சேகரித்து படத்தொகுப்பு தயார் செய்யணும்னு போட்டிருக்காங்க. நான் சும்மா நெட்லேருந்து எடுத்து போட்டிருக்காங்க. இது வந்து உயிர் காரணிகள், இது வந்து உயிரற்ற காரணிகள். நீங்கள் இதை மாதிரி இதோட பெரிய படமாக வாங்கி இந்த மாதிரி ஒரு படத்தொகுப்பு ஒன்று ரெடி பண்ணிக்கோங்க. நன்றி. மற்றும் ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன்.